Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ நமக்கு சரியான வேட்டை எது அப்படின்னாக்க, இங்கே பாருங்க, வழுதுணங்காய் எவ்வளோ கிடக்கு பார்த்தீங்களா? நமக்கு என்னமோங்க, மற்ற க கத்திரிக்காய்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு எப்போவுமே வீட்டில் ஒரு காய் வச்சு ரொம்ப சலிக்க சலிக்க எனக்கு வந்துருங்க. முருங்கைக்காவும் ரொம்ப பிடிக்கும். முருங்கை மரத்தில் காய் சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்துட்டேன் முருங்கைக்காவை. இப்போ பார்த்தா கத்திரிக்காவும் அந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் அச்சோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வழுதுணங்காய்க்கு நம்ம தாவி இருக்கோம். ஸோ வழுதுணங்காய் பறிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கவா? ஏன்னா ரெண்டு கைட்டு இழுத்து தான் பறிக்கணும், உள்ளே தள்ளி இருக்குது. ஓரளவு ஒரே ஒரு செடியில் மட்டும் மொட்டை அடிச்சுட்டேங்க. வாங்க, ஏழு காய்கள் பறிச்சிருக்கேன். வாங்க வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், ஏழு வழுதுணங்காய். ஸோ இந்த இது போதும் போலையே. ஒவ்வொரு செடி தாங்க பறிச்சிருக்கேன். ஒரு செடியில் தக்காளி, ஒரு செடியில் அவரைக்காய், ஒரு செடியில் கத்திரிக்காய். அப்போ ஒவ்வொரு செடி வச்சாவே போதும் போல். இவ்வளோலாம் இனி அடுத்த வருஷம் வைக்கவே கூடாதுங்க. அப்பப்பா அவ்வளோ காயே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.